Hi friends, good morning. நம்ம வியாழக்கிழமையோட vlog தான் பார்க்க போகிறோம். வியாழக்கிழமை வந்து பௌர்ணமி. சரி, பாப்பாவோட காதுகுத்து இன்விடேஷன்லாம் வந்துருச்சு. சரி, கொண்டு போய் சாமிகிட்ட கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம். இது வந்துட்டு ஈங்கூர் தம்பிராட்டி அம்மன் கோயில். இது எங்கள் வீட்டுக்காரோட அப்பச்சி கோயில். இப்போ ரீசெண்டாக கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அப்போ போக முடியலன்னு சொல்லிட்டு இப்போ இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம், போகிற வழி தான் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோம். காரில் வந்து பாப்பா ஒரே ஆட்டம். இந்த மாதிரி பூ வைக்கிறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈங்கூர் கோயில் போயிட்டு எங்களோட கோயில் வந்து அவல் பூந்துறையில் இருக்குது, தாமோதர பெருமாள் கோயில். அங்கேயும் போய் சாமி கும்பிட்டுட்டு அடுத்து வந்து எங்களோட கோயில், எங்கள் அம்மா வீட்டோட கோயில், சிவகிரி பொன்காளியம்மன் கோயில், அங்கேயும் போயிட்டு இன்விடேஷன் வச்சு சாமி கும்பிட்டு வரணும். ஊர்லேருந்து அம்மா அப்பா வர முடியல. அம்மா வந்துட்டு தங்கச்சி கோயம்புத்தூரில் இருக்காங்க. அவங்க வந்து கன்சீவாக இருக்கனால அங்கே போயிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அங்கே பார்க்க போயிட்டாங்க. அதனால நாங்கள் அத்தை ஊர் மட்டும் ஊர்லேருந்து வந்தாங்க, நாங்கள் மட்டும் போயிட்டோம். நாங்கள் எங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வெள்ளக்கோயில் வீரகுமார் சாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். எப்போவுமே நாங்கள் வர்ற வழி, அதனால நாங்கள் எப்போவுமே போனால் அங்கே போகாமல் நாங்கள் வரமாட்டோம். அங்கே இந்த மாதிரி காளை மாடு இது மாதிரி நிறைய இருக்கும். நாங்கள் போனோன்னா எப்போவுமே அதுக்கு வந்து தட்டு கொடுக்காம நாங்கள் வரவே மாட்டோம். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே தட்டு கொடுத்துட்டு திரும்ப வந்து நாங்கள் ரிட்டன் தாராபுரம் வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு 1 hour rest எடுத்தோம். ஈவினிங் 5:30 போல் ஊரில் போய் அப்பா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் 1 hour rest எடுத்துகிட்டு நானும் பாப்பா அவர் 3 பேர் வந்து கிளம்பி போயிட்டோம். லைட்டாக மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி, காரில் தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பி போயிட்டோம். ஊரில் அப்பா மட்டும்தான் இருந்தார். சரி, அப்பாட்ட மட்டும் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பௌர்ணமி, மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். லாஸ்ட்டு வீக் வந்து அங்கே வந்துட்டு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. அதுதான் நம்ம போக முடியல. அதனால சரி இன்றைக்கி போகலாம், டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கே போனால் கோயில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. பயங்கரமான கூட்டம். மேக்ஸிமம் நாங்கள் இயர் ஆன் இயர் வருவோம். பட் இந்த இயர் வர முடியல. அதனால் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். ஒரே நாளில் இவ்வளோ கோயிலுக்கு போகிறது கொஞ்சம் அலைச்சலான விஷயந்தான். கோயிலுக்கு போகிறது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதுவும் கோயிலில் வந்து சாப்பாடு போட்டாங்கன்னா அதை விட மகிழ்ச்சியான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. அது மாதிரி தான் நைட் வந்து அங்கே வந்து பிரசாதம் கொடுத்துட்ருந்தாங்க. சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் போடுறேன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் வேக வேகமாக போயிட்டுருக்குறோம். எங்கள் பின்னாடி அவர் வந்துட்டுருக்காரு வந்துட்டு.
நைட் சாப்பிட்டு பாப்பாவுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு ரிட்டன் தாராபுரம் வந்துட்டோம். 9 மணி ஆயிடுச்சு. Happy ending. Thank you so much.